டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே தமிழ் மீடியம், English மீடியம் அப்டேட்டான மெட்டீரியல், அதாவது இன்னைய டேட்டில் என்ன அப்டேட் இருக்கோ அந்த பாடம் சார்ந்த தகவல் டேட்டா என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி வரலாறு பாடம், அதாவது பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி பாடம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிலபஸில் ஒரு யூனிட்ல என்ன டாபிக்லாம் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட மெட்டீரியல் பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பியாக தமிழ் மீடியம்னா தமிழில் அப்டேட் ஆகும், English மீடியம்னா English இல் வந்து அப்டேட் ஆகும். இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க, எம்ஏ ஹிஸ்ட்ரி ப்ளஸ் நான் பிஎட் படிச்சிருக்கேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுதேன் அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜி டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி எல்லா பாடத்துக்குமே தமிழ் மீடியம், English மீடியம் அப்டேட்டான மெட்டீரியல், அதாவது இன்னைய டேட்டில் என்ன அப்டேட் இருக்கோ அந்த பாடம் சார்ந்த தகவல் டேட்டா என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட்டான மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பிஜிடிஆர்பி வரலாறு பாடம், அதாவது பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரி பாடம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இந்த வரலாறு பாடத்துக்கு வந்து நம்மக்கிட்ட பகத்சிங் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. பகத்சிங்கை பற்றி ஒரு வார்த்தை என்ன அப்படின்னா, அவர் சிறையில் இருக்கார். சிறையில் இருக்கும்போது அவருக்கு தூக்கு தண்டனை வந்து விதிக்காங்க. அந்த டைமில் கூட தூக்கு தண்டனை போட போகிற வரைக்குமே வந்து புத்தகத்தை படித்து இறந்து போனதா இறந்து போனதா வரலாறு வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது எல்லாருமே வந்து நார்மலாக நான் வந்து எம்ஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேன், பிஎட் படித்து முடிச்சிட்டேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து நான் டீச்சரை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், வேலை கிடைக்கல, இது எல்லாம் தாண்டி ப்ராப்பரான மு முறையில் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இப்போ இப்போ நம்ம இந்தியாவில் நம்ம உலகத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் அப்டேட்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களாலேயுமே வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில், அதுவும் அரசு பள்ளியில் அரசு வரலாறு ஆசிரியராக பணியில் அமர முடியும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்ம எப்படி கோர்ஸ் வந்து காண்டக்ட் பண்ணுறோம் அப்படின்னா மூணு ஸ்டேஜ் வந்துருக்கு. ஃபஸ்ட்டு ஃபவுண்டேஷன் சீரீஸு, ரெண்டாவது பிரைம் சீரீஸு, மூணாவது ஈலைட் சீரீஸு. இப்போ எல்லாருமே வந்து நார்மலாக சிலபஸ், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு பேசிக்கான அப்டேட் படிப்பாங்களா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்கு, நான் வந்து ஒரு எம்ஏ பிஎட் படிச்சிருக்கேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரரியாக வேலை பார்த்துட்டு இருக்கேன், ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து நாலஞ்சு வருஷமாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஒரு கவர்மெண்ட் காலேஜோ ப்ரைவேட் காலேஜ்லேயோ வந்து நான் லெக்சராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், அதாவது டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் எல்லாம் அப்படின்னு ஒரு தலை கணத்தோட படித்ததை திருப்பி பார்க்காம படிக்காமல் வந்திருப்பாங்க. பட் அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ கவர்மெண்ட் காலேஜ்லேயோ வந்து பெர்மனெண்ட்டாக வந்து ஒர்க் பண்ண முடியாது, டெம்பரரியாக இருப்பாங்க. அவங்கள விட குவாலிட்டி குவான்டிட்டி யார்கிட்ட இருக்கோ அவங்க திறமையான நபர்கள் வந்து அந்த பணிக்கு வந்து நிரந்தரமாக பணியில் அமர வைக்கப்படுவார்கள். இதுதான் வந்து ஃபேக்ட். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணல, காலேஜில் ஒர்க் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணல, இது எல்லாம் தாண்டி சிலபஸை எடுத்து படிக்கமா, சிலபஸில் எந்தெந்த டாபிக்லாம் வந்து அவைலபிளாக இருக்குது, இந்த டாப்பிக்கில் இன்னைய அப்டேட் என்ன? ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ வரைக்குமே வந்து படிக்கிற மாதிரி இருக்குது. சுதந்திரத்திற்கு முன்னர், சுதந்திரத்திற்கு பின்னர், இப்போ ரீசெண்டாக நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடைபெற்ற சிந்தூர் போர், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து கரண்டில் அப்டேட்டாக வச்சுருக்கவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ணக்கூடிய பாசிபிள் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிலபஸை பார்க்கும்போது நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கிளியர் ஐடியா வந்து கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது எப்படிலாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நம்ம ஆல்ரெடி வந்து B A history, M A history and B Ed வந்து படிச்சிருக்கோம். நம்மளால் வந்து கேட்டிருக்கக்கூடிய வினாக்களுக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியுதா? ஸோ கொஸ்டின் டைப் வந்து எப்படி இருக்குது, இனிமேல் வரக்கூடிய தேர்வில் வந்து எப்படி வினாக்கள் கேட்பாங்க அப்படின்னு கிளியராக சொல்லக்கூடியது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அப்போ syllabus Tamil medium, English medium already Bhagat Singh பேஜில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸை வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுமே வந்து குரூப்பில் வந்து அவைலபிளாக இருக்குது, அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் சீரிஸ். ஸோ ஃபவுண்டேஷன் சீரிஸை பொறுத்த மட்டும் நீங்கள் நம்ம கோர்ஸில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்கூல் புக்கில் வரலாறு பாடங்கள் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். ஏன்னா எல்லாருமே வந்து நார்மலாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணுவோம், காலேஜில் ஒர்க் ஒர்க் பண்ணுவோம், சம்திங் வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் கூட வேலை பார்த்துட்டு இருப்போம். ஆனால் போட்டித் தேர்வு அப்படின்னு வரும்போது இப்போ ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கிளாஸில் ஒரு லெசன் நம்ம எப்படி டீச் பண்ணணும், எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், நாற்பது பேர் இருக்காங்க அப்படின்னா நாற்பது பேரை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு டெஸ்ட் நம்ம போட்டு பார்த்தா மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, நம்ம நல்லா படிச்சிருக்கோமா, இல்லைனா ஜஸ்ட்டு நாளைக்கு கிளாஸு இன்னைக்கு நம்ம மனப்பாடம் பண்ணிட்டு போய் அங்கே போய் ப்ரெசென்ட் பண்ணுறோமா, அப்படி இல்லைன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். ஓகே, ஸோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் நீங்கள் நூறு சதவீதம் ஃபுல்லாக இருக்கீங்களா, அப்படி இல்லைன்னா நூற்றுக்கு பத்து சதவீதம் மட்டும் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியும். ஓகே, ஸோ ஃபவுண்டேஷன் சீரீஸை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டென்த் வரைக்குமே வந்து நம்ம டெஸ்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வரலாறு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த வரலாறு எல்லாமே வந்து மிக முக்கியமானது. ஏன்னா வரலாறை நம்ம திருப்பி பார்த்தோம் அப்படின்னா மிக முக்கியமாக வந்து வருடங்கள், போர் நடைபெற்ற இடங்கள், யார் வெற்றி யார் தோல்வி, இப்போ வரைக்குமே வந்து என்னென்ன தலைவர்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க, அவர்களுடைய பங்களிப்புகள் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மற்ற பாடத்துக்கும் வரலாறு பாடத்துக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஏன்னா ஒரே வருஷத்தில் ஒரே நாளில் ஏகப்பட்ட சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கும். அப்படி இருக்கும்போது அது எல்லாத்தையுமே வந்து பர்ஃபெக்டாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபவுண்டேஷன் சீரிஸ் தான், ஸ்கூல் புக்கு தான், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஃபெயிலியர் மட்டும்தான். ஏன்னா நிறையா பேர் அசால்ட்டாக இருக்க போய் மட்டும்தான் மார்க்கை வந்து தொலைச்சிருவாங்க. அதே மாதிரி ஒரு வாய்ப்பை வந்து தவற விட்டுருவாங்க. ஸோ நீங்கள் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கண்டிப்பாக அசால்ட்டாக இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் அதை நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது நீங்கள் தான் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஓகேவா? So plus one plus two முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரைம் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த பிரைம் சீரிஸை ஸ்டார்ட் ஆகும்போது சிலபஸில் ஒரு யூனிட்டில் என்ன டாபிக்லாம் இருக்கோ அது சம்மந்தப்பட்ட மெட்டீரியல் பிடிஎஃப் ஃபார்மேட் சாஃப்ட் காப்பியாக தமிழ் மீடியம்னா தமிழில் அப்டேட் ஆகும், English மீடியம்னா English இல் வந்து அப்டேட் ஆகும். அந்த குரூப்பில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, மேபி நீங்கள் டெஸ்ட் பேஜ் மட்டும் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட்டுக்கான ஷெடியூல் அப்டேட் ஆயிருக்கும், அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே இது வந்து prime series. So prime series வரும்போது மட்டும்தான் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் சீரிஸ் வந்து அப்டேட் ஆகும், அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபவுண்டேஷன் முடிஞ்சிச்சு, பிரைம் சீரிஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அடுத்தபடியாக வந்து இலைட்டு. இலைட்டை பொறுத்த மட்டும் நம்ம ஃபவுண்டேஷன் பிரைம் இந்த ரெண்டுலேயுமே வந்து என்ன படித்தோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாடல் டெஸ்ட்டு, ஒரு முழு மாதிரி தேர்வு அண்ட் பார்த்தீங்கன்னா மாதிரி தேர்வு, இந்த ரெண்டுமே வந்து நடக்கும். ஸோ பிரைம் சீரிஸை பொறுத்த மட்டும் சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் இப்போ கரண்ட் அப்டேட்டில் இன்னைக்குள்ள அப்டேட் என்னவோ அது வரைக்குமே வந்து அப்டேட் ஆகும். அதுதான் வந்து பிரைம் சீரிஸு. இலைட்டை பொறுத்த மட்டும் model test, full model test, நம்ம எப்படி ஒரு ஒரிஜினல் எக்ஸாம் அப்ரோச் பண்ணுவோமோ அதே மாதிரி அப்ரோச் பண்ணக்கூடியதான் இலைட்டு. ஓகே, அப்போ இப்படி நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக பாஸ் ஆக முடியுமே தவிர சும்மா பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி படித்தோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. அதே மாதிரி நான் ஒரு ஸ்கூலில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நானும் டீச்சர் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா அப்போவுமே வந்து பாஸ் பண்ண முடியாது. நீங்கள் உண்மையிலேயுமே வந்து ஒரு ஸ்கூலில் வேலை பார்க்கிங்க, ஒரு நல்லா அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த டெஸ்ட் ப்ராக்டிஸில் நூற்றுக்கு நூறு மார்க்கு, நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு, தொண்ணூத்தொம்பது இந்த ரேஞ்சில் நீங்கள் மார்க்கு ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் அப்டேட்டாக இருக்கீங்க. ஆனால் நூற்றுக்கு நான் வந்து ஐம்பது மார்க்கு தான் எடுக்கேன், முப்பது மார்க் தான் எடுக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்டேட்டாக இல்லை. ஏன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வேலை பார்க்காங்க அப்படின்னா அவங்க டீச்சர் அவ்வளவுதான். ஆனால் அவங்க அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு ப்ராப்பரான டீச்சராக வந்து இந்த சொசைட்டி அவங்கள வந்து அப்செட் பண்ணும். கூட ஒர்க் பண்ணுற சக ஆசிரியர் அதே மாதிரி மாணவர்களுமே வந்து ஒரு ஆசிரியராக வந்து ஏற்றுக்கொள்வார்கள். இதுதான் வந்து ஃபேக்ட்டு. பட்டு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன் நானும் வேலை பார்க்கேன் அப்படின்னு இருந்தோம் அப்படின்னா நம்ம பாஸ் பண்ணியிருப்போம், வேலை பார்ப்போம், மாதம் மாதம் சம்பளம் வரும். பட் எந்த அப்டேட்டுமே இல்லை அப்படின்னா டீச்சராக வந்து கூட இருக்கிறவங்களும் ஒத்துக்கிற மாட்டாங்க. ஏன் கட்டின புருஷன் கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீச்சராகவே வந்து ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. இதுதான் வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க போறீங்க, எம்ஏ ஹிஸ்ட்ரி ப்ளஸ் நான் பிஎட் படிச்சிருக்கேன், ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுதேன் அப்படின்னா Syllabus must importance. உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் சிலபஸ் வேணுமோ அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். மூணாவது சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே வந்து மேட்ச் பண்ணி படிங்க. படித்தா மட்டும் பத்தாது, ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டினை வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம எந்த அளவுக்கு வந்து அந்த டாப்பிக்கை வந்து படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரிய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் டெஸ்ட்டே ப்ராக்டிஸ் பண்ணல அப்படின்னா சும்மா படிச்சுட்டு இருப்பீங்க, படிக்க மட்டும்தான் செய்வீங்க. பட் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு ஐடியாவும் இல்லாமல் இருக்கும். ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து பாடம் சார்ந்த தகவலை வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து, ஏன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் தினசரி வாழ்க்கையில் எவ்வளவோ சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கு. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் தமிழ் தகுதி தேர்வு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷனுக்கு போகும். மேபி அதில் நீங்கள் கோட்டை விட்டுட்டீங்க அப்படின்னா எக்காரணம் கொண்டும் உங்களோட மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. ஆல்ரெடி நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வுக்கான டெஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு, மேஜருக்கான டெஸ்ட் வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ அப்டேட் ஆகிற டைமில் உங்களுக்கு ப்ளஸ் ஒன்ல எந்தெந்த பாடங்கள் வந்து டெஸ்ட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து டெஸ்ட்டுக்கான லெசன்ஸ் அண்ட் டெஸ்ட்டுக்கான டேட்டு டைம் எல்லாமே உங்களுடைய பகத்சிங் குரூப்பில் வந்து அப்டேட் ஆயிருக்கும். அதை நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பிரைம் சீரிஸு, ஃபவுண்டேஷன் சீரிஸு இந்த ரெண்டுமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஈலைட் சீரிஸுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ ஃபர்தராக வந்து சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இருக்குது, அதுவுமே வந்து அந்த குரூப்பில் வந்து ஃபர்தர் அப்டேட் கொடுப்போம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை எம்ஏ பிஎட் ஹிஸ்ட்ரி படித்த எல்லா டீச்சர்ஸ்க்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். வாய்ப்பை யாரெல்லாம் ப்ராப்பராக பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எல்லாருமே கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோவை வரலாறு டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒன் பை ஒன்னாக என்னென்ன அப்டேட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக பார்க்கலாம்.